Ramasamy hi hi, வணக்கம். எப்படி இருக்கீங்க? இந்த பேர் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே. ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணுங்க. Thank you. சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? எல்லாருக்கும் வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. I am Rama. லைவுக்கு கமெண்ட் பண்ண தெரியுதா உங்களுக்கு? உங்கள் நண்பன் வணக்கம். Super super.
சைலண்ட் லைவ் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்டாச்சு மேடம், சப்போர்ட் பண்ணியாச்சு. ரொம்ப நன்றிங்க. நீங்க சேனலா உங்கள் நண்பன் வெடி 007 அப்படி போட்டிருக்கீங்க. முனியசாமி எல் யாரு? யாரு? யாரு அப்படின்னு கேட்டா என்ன சொல்றது? ஹாய் முனியசாமி. நமக்கு தெரிஞ்ச ஒரு முனியசாமி லைவ் வருவாங்க. ஆனா இது எல் கூட சேர்த்திருக்கேன். அது யாருன்னு எனக்கு தெரியல. ஆமாங்க மேடம். அப்படியா? என்னோட ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் சப்போர்ட் பண்றேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? நீங்க சொல்லுங்க. நான் யாரா? நான் ஒரு பெண். நாகர்கோவில் என்னோட ஊரு. எனக்கு 2 பசங்க இருக்காங்க. ஒரு பொண்ணு காலேஜ் போகுது. ஒரு பண்ணுங்கிறேன். ஒரு பையன் 11th படிக்கிறான். என்னோட ஹஸ்பண்ட் சென்ட்ரிங் ஒர்க் அவ்வளோதான். நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சேனல்னா என்னோட ஷார்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் சப்போர்ட் பண்றேன், சப்ஸ்கிரைப் பண்றேன். அதே மாதிரி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஒரு ஆணா? Super, super. பசங்க இருக்காங்களா ஆணுக்கு? என்ன பண்றாங்க? நான் ஒரு மனிதனா? சூப்பர் காமெடியா? எப்ப நீங்க கமெண்ட் போட்டது நான் படிச்சு சிரிச்சேன். சிரிக்கிறது நீங்க தான் சொல்லணும். நீங்க போட்டது காமெடியா இல்லையான்னு. நீங்களா சொல்லிட்டு நீங்களா காமெடிங்கிறீங்களா? லைக் பண்ணுங்க எல்லாரும்.
அருண் ஹாய்மா ஹாய். ஆமாமா. சரி. என்ன சொல்றது? ஆண் மனிதன்ங்கிறது காமெடி அப்படின்னு எனக்கு இப்பதான் தெரியும். சத்தியமா நீங்க சொல்லி தான் அதுவும் தெரியும். ஓகேங்களா? வணக்கம், வணக்கம், வணக்கம் அருண் பிரதர் வணக்கம். இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலில எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. எந்த ஊரு? என்ன பண்றீங்க? லைவ் வரவங்க ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேண்டாம். லைக் பண்ணுங்க. மிருகத்திற்கு 5 அறிவு. மனிதனுக்கு 6 அறிவு. இப்போ உள்ள மனிதனுக்கெல்லாம் 7, 8ன்னு தாண்டி போயிட்டே இருக்குது. அதுதான் மிருகத்தனமான அறிவு அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். ஏன்னா எல்லாருமே ஹாப்பியா இருங்க அதே மாதிரி. ஓகேங்களா? சைலண்ட் வாட்ச் பண்றவங்க ஒரு கமெண்ட் பண்ணலாம். இல்ல ஒரு ஹாய் கூட சொல்லலாம். புல்லுக்கா? தெரியாது. சத்தியமா புல்லுக்கு எத்தன அறிவுன்னு எனக்கு தெரியாதுங்க. நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். வயக்காட்டுல இந்த வரப்போறம் கிடக்கும்ல புல்லு, அந்த புல்லு தானே? அந்த புல்லுக்கு எத்தன அறிவு எனக்கு தெரியலையே! நீங்க சொல்லுங்க தெரிஞ்சா. எறும்புக்கு எத்தனை அறிவா? எறும்புக்கு வந்து ஒரு 2 அறிவு இருக்குமா? ஆனா அது மனுஷன தாண்டி ஒரு சேமிக்கிற பழக்கம் இருக்கு அதுக்கு. ஒற்றுமையா இருக்கிற ஒரு அறிவு இருக்கு. ஒரு அறிவா? சரி, சரி. ஆனா அதுக்கு கூட 5 அறிவு, 6 அறிவு வச்சிருக்கலாம். ஓகே. நிஜமாவே எறும்புக்கு ஒரு அறிவு தானா? மக்கள் தான் எங்க போனாலும் ஒரு கூட்டம் கூடியிருக்காங்க. ஆனா அந்த எறும்ப பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய இரை இருந்தாலும் அத அழகா கொண்டு போய் அந்த மழை நேரங்கள்ல சேமித்து வைக்கிது. அந்த ஃபாலோ பண்ணுது. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு கொஞ்சம் அறிவ கூட குடுத்துருக்கலாம் கடவுள்.
இந்த நம்மலாம் ஸ்கூல் படிக்கிறச்சுல டீச்சர் மார்லாம் இதுதான் கத்து தருவாங்க. காக்கா பாருங்க, எறும்பு என்ன பண்ணுது, அந்த மாதிரி கத்துக்கோங்கன்னு நமக்கு சொல்லி அவங்கள உதாரணம் காட்டி வளர்த்துருக்காங்க. இரண்டு அறிவு எறும்புக்கா? மொத ஒண்ணுன்னு போட்டிருக்கீங்க. காகத்திடமிருந்து என்ன சொல்றது? பகிர்ந்து உண்ணும் ஒரு அறிவை மனுஷன் கத்துக்கோங்க. எறும்புட இருந்து என்ன சொல்றது? சேமித்து வைக்கும் பழக்கம். அப்படி அது புல்லா? புரியலையே. புல்லுக்கு அறிவு இருக்கா? புல்லும் ஒரு உயிர் தானப்பா! அது வளருதுல இல்லையா? ஒரு அறிவு புல் பூண்டு. சரி, சரி. நீங்க சொல்ல வர்றது புரிஞ்சு. 2வது அறிவு எறும்பு. இந்த ஊர்ந்து செல்லக்கூடியது எல்லாத்துக்குமே ஓகேவா? அதானே சொல்ல வர்றீங்க? பறவைகளுக்கு 4வது அறிவா? சரி. 5வது. அப்ப மிருகங்களுக்கு 5வது அறிவு. கரெக்ட்டு. மனுஷனுக்கு 6 அறிவு. ஓகே. இப்ப இனி யாரு என்ட்ட கேட்டாலும் நான் சொல்லிருவேன். மரங்கள் 3ஆம் அறிவா? ஓகே. பறவைகள் 4ஆம் அறிவா?
நான் படிக்கவில்லை. அப்படியா? ஆனா உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொல்ல வரீங்களா? படிக்கணும். படிக்க அந்த என்ன சொல்றது? படிச்சவங்களுக்கு தான் நெறைய விஷயம் தெரியணும். படிக்காதவங்களுக்கு தெரியாது அப்படி இல்ல. படிக்காதவங்களுக்கு தான் நெறைய பொது அறிவும் தெரியும். நிஜமாவே அது. படிச்சவங்கள விட படிக்காதவங்களுக்கு தான் நெறைய விஷயங்கள் தெரியும். இதுக்கு வந்து என்ன சொல்றது? படிக்கணும் அப்படின்லாம் ஒண்ணும் இல்ல. 3ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கீங்களா? பரவால்ல, பரவால்ல. வாழ்க்கையில ஜெயிச்சா போதும். இனிதாம்மா, ஹாய் அக்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் இனிதா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்டா? நாள் நான் எல்லாமே படி. அப்படியா? இனிதா, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாப்பிட்டாச்சா இனிதானா? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப என்ன சொல்றது? வேலைக்கு போறேன். ஜாலியா இருக்குப்பா. நல்லா இருக்கு. சஞ்சய் எங்கப்பா காணோம்? நல்லா இருக்கானா? எனக்கு ஒரு மெசேஜ் கூட பண்ண மாட்டேங்கிறான். ஆமா, இனிதா என்னோட சிஸ்டர். நானும் நல்லா இருக்கேன் அக்கா. இனிமே தான் சாப்பிடணும். இங்க ரசம், சிக்கன் ஃப்ரை அக்கா. அப்படியா? Super, super. நான் மத்தியானம் என்ன சொல்றது? ரசம், சிக்கன் கிரேவி சாப்பிட்டேன். மத்தியானம் வீட்ல மட்டன் இருக்குது, பருப்பு குழம்பு, சாப்பாடு இருக்கு.
உங்களுக்கு கோவம் வராதா? எனக்கு கோவம் வரும். கோவம் நல்லாவே வரும். ஏ தம்பி எப்படி இருக்க? ஹலோ செல்லக்குட்டி அக்கா. ஹாய் ஹாய் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாச்சு. இந்த ஐடி இன்னும் மாத்தலையா? சஞ்சய் தெரியல அக்கா. அப்படியா? வேற லைவ்ல சஞ்சய் பேசலையாப்பா? தம்பி மணி, அத மாத்தலையா? சந்தோஷ் ஏகே எண்ணம் போல் வாழ்க்கை red dragon. Hi, good evening. Hi hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட ஊர் நாகர்கோவில். அஜிதா என்னோட நேம் அஜிதா. 6வது லைக் போட்டாச்சு. ரொம்ப நன்றி. Thank you. Morning பேசினேன் எனக்கு. அப்படியா? நான் கேட்டேன்னு சொல்லுங்க சரியா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? சந்தோஷ் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? இந்த சந்தோஷ் ஃபேஸ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. நம்ம லைவுக்கு பழைய வர சந்தோஷ் தம்பியா? இல்ல நீங்க வேறயா? பார்த்த உடனே சிரிக்கிறீங்களா? அதுவே என் மகிழ்ச்சி. கண்டிப்பா. அதுவும் ரொம்ப நாள் ஆச்சுல்லண்ணா. திட்டுவிளை வந்தீங்களா? அப்படியா? ராஜேஷ் ராஜேஸ்வரன் நலமா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க ராஜேஷ்? சாப்பிட்டீங்களா? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? திட்டுவிளை வந்தீங்களா நீங்க? முனியசாமி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வருவீங்களா? அவங்க தானே நீங்க? திட்டுவிளை வந்தீங்களா? அப்படியா? நான் புதுசுதான், மதுரை. அப்படியா? Okay, okay. முன்னாடி ஃபர்ஸ்ட்டு சந்தோஷ்னு ஒரு தம்பி வருவாங்க லைவுக்கு. நான் அவங்களும் சேம் தாடி வச்சிருப்பாங்க. நான் அவங்களோன்னு நெனச்சேன். மதுரையா நீங்க? Super, super. லைவ்ல நெறைய பேர் இருக்கீங்க. லைக் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சைலண்டா வாட்ச் பண்றீங்க. லைக்காவது பண்ணி விடுங்க. மதுரையில எந்த இடம் உங்களுக்கு? சுபாக்கா வரல, காவியாக்கா வரல. சுபாக்கா, காவியாக்காலாம் நம்ம லைவுக்கு வர்றது ரேர் தான்ப்பா. என்னோட லைவுக்கு அவங்கலாம் வர்றது என்ன சொல்றது, ரேர் தான். சிவா தம்பி தான் வருவாங்க. இன்னைக்கு சிவா தம்பி லீவுல கொஞ்சம் என்ன சொல்றது, ரெஸ்ட் எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. முகத்தை காட்டுங்க. என்னோட ஷார்ட்ஸ் பாருங்க. உங்க சிரிப்பு தான் உங்க அழகா? அப்படியா? Thank you. நிஜமாவே என்னோட சிரிப்பு தான் எனக்கு அழகு. எல்லாமே. ஓ! அப்படியா? ஓகே. ஆமாப்பா, ஆமாப்பா.
இல்லம்மா, இனிதான் சாப்பிடணும்டா. பசிக்கல. 9 மணி மேல ஆகும்ப்பா சாப்பிட. இனிதாம்மா என்ன பண்றீங்க? ம். ஓகேக்கா. ஓகேம்மா. சும்மாதான் அக்கா இருக்கேன். ஆ சரிப்பா, சரிப்பா. எனக்கு தான் முகம் தெரியல. இல்ல என்னோட ஷார்ட்ஸ்ல பாருங்க அப்படின்னேன். நான் லைவ்ல ஃபேஸ் காட்டுறது கொஞ்சம் கம்மி தான். எரிஞ்சு பேசுனா நான் போயிருப்பேன். உங்க சிரிப்புல தான் நான் நின்றேன். எரிஞ்சு பேசுறதுக்கு இங்க நீங்க எதுவுமே தப்பா கமெண்ட் பண்ணலையேம்மா. நல்லா தானே கமெண்ட் பண்றீங்க. அப்புறம் நான் ஏன் கோவப்பட போறேன்? எரிஞ்சு பேசுறீங்க.
கொஞ்சம் குடிங்க சரி. டப்பா அடி குடிக்க ஆசை ହେଲା।
ம். நல்லா இருக்கே ஃபேண்டா. ஒரு சிலர் அப்படி பேசுறாங்க தோழி. ஆமா, ஆமா. அது என்ன சொல்றது? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல. அதனால பரவால்ல. Don't feel பண்ணாதீங்க. நல்ல விதமா பேசுறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா. ஆமாக்கா, நீங்க ரொம்ப கூலா பேசுறீங்க. சொல்லணும்னு நினைப்பேன். சொன்னது இல்லக்கா. அப்படியா? நிஜமாவா? இனிதான் ஆனா நான் சத்தியமா எனக்கு நெறைய கோவம் வரும். டென்ஷன் ஆவேன். ஆனா என்ன சொல்றது? எங்கெங்க எப்படி பேசணும்னு ஒரு இங்கிதம் இருக்குல்லப்பா. கோவப்படுற இடத்துல கண்டிப்பா நம்ம கோவப்பட்டு தான் ஆகணும். அதே மாரி அன்பா பேசுற இடத்துல அன்பா தான் பேசணும். ஒரு பேட் கமெண்ட் வந்தா அதுக்கு எப்படி ரிப்ளை பண்ணணும்னு நம்ம தெரியும். அவ்வளோதான்.
சும்மா எல்லாத்துக்கும் ஒரு டெரரா ஃபேஸ் வச்சுட்டு டெரரா பேசுறது நமக்கு சத்தியமா வராது. நம்ம வந்து என்ன சொல்றது, ஒரு கூல். நிறைய என்ன சொல்றது, நல்ல விஷயங்கள். நான் 2, 3 நாள் லைவ் போட்டேன்ப்பா. கொஞ்ச நேரம் போட்டேன். தம்பி சஞ்சய் தம்பி வருவாங்கன்னு நினைச்சேன். ஆனா காணோம்.
வந்துட்டேன் வந்துட்டேன். பேட் என்ன மனம் நோகாமல் பேசுனா என்ன சொல்றது? யாரும் மனசையுமே கஷ்டப்படுத்தாம பேசுனா அதுவே ஓகே தான். திடீரென்று காணோமா? நந்தினிமா அக்கா எப்படி இருக்கீங்க? இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லப்பா நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பசங்க எப்படி இருக்காங்க? சாப்பிட்டியா? நீ சாப்பிட்டியா? நான் இனிதான் சாப்பிடணும்ப்பா. கொஞ்சம் ஜூஸ் வைங்கப்பா எனக்கு. பயங்கர கூலிங்கா இருக்கு, குடிக்க முடியல. இல்ல செல் பார்ப்பீங்களோ? லைவ் போட்டிருக்கேன், சவுண்டு கேட்கும்.
எப்படி நெட்டு போகுது பாருங்க.
50 என்ன போயிருக்கோம்?
கீழே அடியில் அம்மாவுக்கு லைவுக்கு எவ்வளோ ஸ்பீடாக இருக்கு பாருங்க.
ம்.
ஒரு நிமிஷத்துக்கே எவ்வளோ எடுக்கு.
அது அம்மா வந்து 500 ரூவாய்க்கு போட வர கரெக்டாக
ம்.
எவ்வளோ நாளாக வேஸ்ட் பண்ணி.
900 வந்ததுக்கப்புறம் 50 காமிச்சிருக்கு. அப்போ இன்னும் வருமா எனக்கு நெட்டு?
தெரியலையே.
50 போங்க.
2 GB போட்டிருப்பாங்களாப்பா?
2 ஜிபியா?
ஆமா, 2 ஜிபி தானப்பா?
2 ஜிபியா?
ஆமாம்.
அது கூட நீ பார்க்கலையா?
ஒன்றரை
ஒன்றையா?
எனக்கு தெரியாது. நான் நேத்தெல்லாம் ஒரு 800 காமிச்சோடனே.
ம்.
300 போட்டேன்.
கடையிலன்னா 1.5 வரும்.
ம்.
அதான்ப்பா.
ம். நான் பார்த்தோன்னே என்ன ஒரு மாதிரி இந்த கொய்யாக்காய் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு நினச்சேன். ஆனா சாப்பிட நல்லா இருக்கு.
இன்னைக்கு என்ன மிஸ் பண்ணீங்களா வீட்ல?
வீட்டில் ரொம்ப நேரம் இருக்கல.
ஓ! அப்ப என்ன மிஸ் பண்ணல.
நான் மிஸ் பண்ணேன்டா. நீ ஃபோன் பண்ணும்போது தான் நாங்கள் கல் இறக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அங்கே தண்ணி ஊற்றிட்டு கல் வெளியே பாதி கல் வெளியில் ஆயிட்டு தூக்கி உள்ளே போட முடியாது.
ம். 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 வெளியவா போட்டிருக்கீங்க?
உள்ள கதையை கேளு.
ம்.
எலிக்குட்டி தண்ணி கோரி ஊற்றுனா நான் அந்த கல்லை உடனே உள்ளே பறக்கி போட்டு
ஆ.
அப்புறம் கொஞ்சம் புல்லு சைடில் இருந்த வெட்டி அதை அங்கே வச்சுல பொறுக்கிட்டு வீட்டுக்கு வரும்போது 2:30 ஆயிட்டு.
ம். 2:30 ஆயிட்டா? 2:30க்கு தான் அவன அதான் அவனுக்கு மூஞ்சி வாடி இருந்திருக்கு.
அவன்கிட்ட கேட்டேன், போமா பசிக்கா பசிக்கான்ட்டு.
ஆ. பசிக்கா பசிக்கான்னு கேட்டா அவன் இப்படிதான் சொல்லுவான்.
இல்லை வேண்டாம்.
நீங்க கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியது தானே.
அவன் சாப்பிடும்போது அவ்வளோ நேரம் ஆகுமா?
ஆ.
நான் சாப்பிடும்போது
வீட்டுக்கு 2:30க்கு வந்தீங்கன்னா, அப்புறம் நேரம்.
ஆ
ஆ.
எலிக்குட்டி அங்கே இதில் விட்டுக்கிட்டு நான் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து ரெண்டாவது அவன் வீட்டில் சாப்பிட்டுட்டான்.
இதுல விட்டுட்டுன்னா, இங்கருந்து நடந்து வந்தானா பிள்ள? அப்ப உன் பிள்ளைய கொடுமைப்படுத்திருக்கீங்க நான் இல்லாம.
அவனை கூப்பிட்டு கேளு. எலிமா இங்கே வா, இங்கே வா மக்களே.
மண்டைய பேத்துக்கிடுவேன். சரி விடுங்க, விடுங்க.